உத்தரகோசமங்கை சிவன் கோயில் ரகசியங்கள் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். உலகின் முதல் சிவன் கோயில் என புகழ்பெற்ற உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயில் பல சுவாரஸ்யமான ரகசியங்களையும் கொண்டுள்ளது. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். மூன்று லிங்கங்கள் கொண்ட ஒரே சிவன் கோயில் இதுவாகும். மூலலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம் என மூன்று லிங்கங்கள் உள்ளன. இது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் ஒரே இடத்தில் வழிபடக்கூடிய சிறப்பு அம்சமாகும். இங்கு சூரிய பூஜைக்கு முக்கியத்துவம் உண்டு. தினமும் அதிகாலை ஆறு மணிக்கு சூரிய லிங்கத்திற்கு சூரிய பூஜை நடைபெறும். இந்த சூரிய பூஜை நோய் நொடியை தீர்க்கும், தடை நீக்கும் சக்தி வாய்ந்தது என நம்பப்படுகிறது. மரகத நடராஜர் உலகிலேயே மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலை இங்குதான் உள்ளது. ஐந்து அடி உயரமுள்ள இந்த சிலை ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பவுண்டுகள் எடையுடையது. ஷூப் நவக்கிரக சன்னதிகள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளன. தங்கள் ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார்கள். பிரம்மதேவர் வழிபாடு பிரம்மதேவர் வழிபாடு செய்யும் ஒரே சிவன் கோயில் இதுவாகும். பிரம்மதேவர் தனது தலையை இழந்த பாவத்தைப் போக்க இங்கு வழிபாடு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ராகு கேது தோஷம் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார்கள். நாக தோஷம் நாக தோஷம் உள்ளவர்கள் இங்கு நாக வழிபாடு செய்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார்கள். திருமண தடை திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து விரைவில் திருமணம் நடக்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். குடும்ப பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் இங்கு வழிபாடு செய்து விரைவில் வேலை கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த ரகசியங்கள் தவிர உத்தரகோசமங்கை சிவன் கோயிலைச் சுற்றி பல அற்புத நிகழ்வுகள் நடந்ததாகவும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறியதாகவும் பலர் நம்புகிறார்கள்.